Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது தமிழகத்துல வந்து ஒரு வரலாறு பேசணும் அப்படின்னு சொன்னா இந்த மாவட்டத்தை டச் பண்ணாம வரலாறு பேச மாட்டாங்க. சோழர்களின் வரலாற்றை வந்து பூர்வீகமாக கொண்ட சோழர்களின் தலைநகரமாக விளங்கிய தஞ்சை தொகுதியை பற்றி பார்க்க போறோம். தஞ்சாவூர் தொகுதி. இந்த தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு நேரடியான பலப்பரீட்சை இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். திமுக சார்பாக murasoli அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக நேரடியாக போட்டியிடாமல் கூட்டணி கட்சியான தேமுதிகவுக்கு கொடுத்திருக்கிறது. தேமுதிக சார்பாக sivanesan அவர்கள் போட்டியிடுகிறார். அண்ட் பாஜக சார்பாக எம் muruganandam, கருப்பு muruganandam அப்படின்ற பேரோட நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ எம் muruganandam அவர்கள் இங்கு நேரடியாக களமிறங்குகிறார். muruganandam அவர்கள் தன்னுடைய சொந்த பலம், கட்சியின் பலம், கட்சியில் தனக்கு இருக்கும் செல்வாக்கு இவற்றையெல்லாம் நம்பி இங்கே களமிறங்குகிறார். ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சின்னம் anti Modi wave, anti BJP wave, இந்த 3 ஆண்டு காலம் நாம் என்ன செய்தோம் அப்படின்றத சந்திச்சு அவர்கள் murasoli அவர்கள் களமிறக்கிறார். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெரிஞ்ச candidate, known candidate, known face அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடியது muruganandam அவர்கள் தான். ஆனால் வெற்றி கோட்டை தாண்ட உதவுமா அப்படின்னு கேட்டா கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லுவோம். காரணம், இங்கே திமுக வெற்றி கோட்டை நெருங்கி கொண்டிருக்கிறது. அதிமுகவின் கூட்டணி தேமுதிக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சோ தஞ்சை மண்ணில் யார் வெற்றி பெறப் போகிறார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திமுகவின் murasoli அவர்கள் வெற்றி பெறுவார். இரண்டாவது இடம் பாஜகவின் muruganandam பெறுவார். மூன்றாவது இடம் தேமுதிக தள்ளப்படும் அப்படின்றதான் நிலவரமாக இருக்கிறது. நேயர்களே, நம்ம பெருவாரியான தொகுதிகளில் கவனிச்சது என்னன்னா, முதல் இடம் திமுக நிறைய இடத்துல வந்து நம்ம பிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதிமுக சில இடங்களில் முந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பட் ஆச்சரியப்படக்கூடிய ரிசல்ட் நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பல தொகுதிகளில் பாஜக இரண்டாம் இடம் பெறும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். சில தொகுதிகளில் முந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதற்கான காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, முக்கியமாக பாஜக பண்ண ஒரு ஸ்மார்ட் மூவ் என்னன்னா, எக்கச்சக்க ஸ்டார் வேட்பாளர்கள் நட்சத்திர அந்தஸ்தோட களமிறக்கிருக்கிறாங்க. அவங்களுக்கான ஃபேஸ் வேல்யூ, அவங்களுக்கான கட்சி வேல்யூ, அவங்களுக்கான கிரவுண்ட் ஒர்க் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஓட் புல்லிங் கெப்பாசிட்டியாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக பாஜகவின் வாக்கு சதவீதம் தமிழகத்தில் இரட்டை இலக்கத்தை தொடும் அப்படின்றதான் நம்மளுடைய கருத்து கணிப்பு முடிவுகளும் தெரிவிக்கின்றன. அதே சமயம் பல இடங்களில் குறைந்தபட்சம் ஒரு 10 இடங்களிலாவது நாம் சொல்லியிருப்போம், பல இடங்களில் பாஜக இரண்டாம் இடம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதான். நேயர்களே, இதுவரை நாம் வந்து பார்த்தோம்னா தமிழகத்தின் 39 தொகுதிகளிலும் ஒரு சின்ன சர்வேவாக ஒவ்வொரு தொகுதிக்குமான கருத்து கணிப்பு வந்து சொல்லியிருக்கிறோம். இதன் முடிவுகள் மாறலாம், இல்லை நாங்க சொல்ற மாதிரியே கூட வரலாம். மக்கள் மனதை க்ளோஸாக படிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் இதை வந்து ஆரம்பிச்சோம். எங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு ட்ரூவான சர்வே ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்கோம். நிறைய பேர் ஜஸ்ட் டேபிள் ஒர்க் மாதிரி பண்ணியிருந்தாலும் இதுல அந்த தொகுதியில் இருக்கும் மக்களுடன் பல பேருடன் உரையாடி அந்த ஒரு சர்வே மூலமாக எடுக்கப்பட்ட ரிசல்ட் தான் இதெல்லாம்.
அந்த வகையில் பார்க்கும்போது நம்முடைய சர்வே முடிவுகள் எந்த தேதியில் எடுக்கப்பட்டதோ அன்னைக்கான ரிசல்ட்டை தான் இது ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கும். தேர்தல் நேரத்தில் கடைசி நேரத்தில் நடக்கும் மாற்றங்கள், அதிரடிகள், பல பரிமாற்றங்கள் இதெல்லாம் நடக்கும்போது கடைசி நேரத்துல எந்த ஒரு தொகுதியாக இருந்தாலும் முடிவு வந்து சேஞ்ச் ஆகலாம். ஸோ இதே முடிவு வருமா இல்லை முடிவுகள் மாறுமா அப்படின்றத பார்த்துக்கிறதுக்கு நாம் ஜூன் 4 வரை காத்து கொண்டிருக்க வேண்டும். பட் நம்மளுடைய ஒரு வேண்டுகோளாக தேர்தல் வாக்குப்பதிவு தினத்தன்று அனைவரும் சென்று நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.